தமிழ்நாட்டின் ஜீவாதாரமான நெல் சாகுபடி பற்றி தெரிந்து கொள்ள தயாரா? நிலத்தை தயார் செய்வது முதல் அறுவடை, விற்பனை வரை ஒரு முழுமையான பயணத்தை இந்த வீடியோவில் காணலாம். நெல் வெறும் தானியம் அல்ல, அது இந்தியாவின் உயிர்நாடி. கோடிக்கணக்கான மக்களின் பசி போக்கும் இந்த உணவுப் பொருள் எப்படி நம் தட்டுக்கு வருகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். முதலில் நிலம் தயார் செய்வது. இதுதான் நெல் சாகுபடியின் முதல் மற்றும் மிக முக்கியமான படி. வயலை உழுது சமப்படுத்தி நீர் கட்டுப்பாடு செய்வது அவசியம். டிராக்டர் மூலம் செய்வதால் வேலை எளிதாகிறது. மண் நைமமாகவும் நீர் தேங்கி நிற்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். இவ்வாறு நிலத்தை தயார் செய்வது அடுத்த கட்ட வேலைகளுக்கு அடிப்படையாக அமையும். நிலம் தயாரானவுடன் தரமான விதை தேர்வு செய்ய வேண்டும். பாரம்பரிய நெல் ரகங்களா அல்லது வீரிய ஒட்டு ரகங்களா? விளைச்சலையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் தீர்மானிப்பது இந்த விதை தேர்வுதான். நாற்றங்கால் தயார் செய்து விதைகளை விதைத்து அவை நாற்றுகளாக வளரும் வரை நிழல் வலையின் கீழ் பராமரிக்க வேண்டும். இது ஆரோக்கியமான நாற்றுகள் கிடைக்க உதவியாக இருக்கும். நாற்றுகள் வளர்ந்ததும் அவற்றை பிரதான வயலுக்கு மாற்றுவோம். இதைத்தான் நடவு என்பார்கள். சரியான நேரத்தில் நடவு செய்வது மிக ரொம்ப முக்கியம். பெண்கள் சேற்று நீரிலே நாற்றுகளை நடும் காட்சி விவசாயத்தின் அழகியல். ஒவ்வொரு நாற்றையும் கவனமா மண்ணில ஊன்றுவாருங்க. இது அதிக ஆள் தேவைப்படும் ஒரு வேலை. நடவு செய்த பிறகு நீர்ப்பாசனம் ரொம்ப முக்கியம். நெல் வயலுக்கு தொடர்ந்து நீர் தேவைப்படும். சரியான அளவு நீரை பராமரிப்பது நல்ல விளைச்சலுக்கு அவசியம். பிறகு பயிர் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்களை அளிப்போம். இதற்கு உரங்கள் பயன்படுகின்றன. மண்ணின் தன்மைக்கு ஏற்ப தேவையான உரங்களை சரியான அளவில் பயன்படுத்த வேண்டும். நோய்கள் மற்றும் பூச்சிகள் தாக்குதலில் இருந்து பயிரை பாதுகாக்க பூச்சிக்கொல்லி தெளிப்பார்கள். இயற்கை விவசாயம் செய்பவர்கள் இயற்கை பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவார்கள். பயிரின் ஒவ்வொரு நிலையிலும் அதுக்கான பாதுகாப்பு மிகவும் முக்கியம். பயிர்மணி பிடித்து கதிர்கள் எல்லாம் பொன்னிறமா மாறியவுடன் அறுவடைக்கு தயாராகிவிடும். கதிர் முற்றியவுடன் அறுவடை செய்வோம். இது அறுக்கருவிகளை கொண்டு கைமுறையாகவோ அல்லது இயந்திரங்கள் மூலமாகவோ செய்யலாம். அறுவடை இயந்திரங்களினால் வேலை விரைவாக முடியும். அறுவடை செய்த பிறகு நெல்லை காய வைக்க வேண்டும். தரைகளில் அல்லது தார்ப்பாய்களில் பரப்பி வெயிலில் காய விடுவார்கள். ஈரம் இருந்தால் நெல் கெட்டுவிடும் அப்படின்னு அப்படிங்கிறதால இது முக்கியம். நன்கு காய்ந்த பிறகு நெல்லை அரவை இயந்திரம் மூலம் அரிசியாக மாற்றுவார்கள். பிறகு அவற்றை சேமித்து வைப்பார்கள் அல்லது விற்பனைக்கு எடுத்து செல்வார்கள். விவசாயிகள் தங்கள் விளைச்சலை உள்ளூர் சந்தைகளிலோ அல்லது அரசின் நேரடி கொள்முதல் நிலையங்களிலோ விற்பனை செய்யலாம். கொள்முதல் நிலையத்தில் எடை போட்டு ஈரப்பதம் சரிபார்த்து வாங்குவார்கள். நெல் சாகுபடியில லாபம் என்பது பல்வேறு காரணிகளை பொறுத்தது. ஏக்கருக்கு இவ்வளவுதான் லாபம் என்று என்று உறுதியாக சொல்ல முடியாது. சாகுபடி செலவு, கிடைக்கும் விலை, மகசூல், அரசு மானியங்கள் போன்றவற்றை கணக்கிட்டு தான் லாபத்தை தெரிந்து கொள்ள முடியும். தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு பல்வேறு மானிய திட்டங்களை வழங்குகிறது. இது விவசாயிகளின் சுமையை குறைத்து லாபத்தை அதிகரிக்க உதவுகிறது. நெல் சாகுபடி என்பது வெறும் தொழில் இல்லை, அது ஒரு வாழ்க்கை முறை. நம் நாட்டுக்கு சோறு போடும் புனிதமான பணி. நெல் விவசாயிகளின் கடும் உழைப்பால் தான் நாம் அனைவரும் ஆரோக்கியமான உணவை பெறுகிறோம். வாருங்கள், விவசாயத்தை கொண்டாடுவோம். உங்களுக்கு இதுல பிடிச்ச பகுதி எது அல்லது வேறு சந்தேகங்கள் ஏதேனும் உள்ளதா? அவற்றை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற மேலும் பல பயனுள்ள விவசாய தகவல்களுக்கு Syncu Farm கணக்கை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.